எங்க போய் சொல்லுவோம்? ஆட்சியாளர்களும் எப்படி இருந்தாங்க, முஸ்லீம் ஆட்சியாளர்களும் எப்படி இருந்தாங்க? சயீத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள போய் பாருங்க. இந்த சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். சயீத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சீரத்தை போய் படிங்க. அப்படிப்பட்ட வாழ்ந்த சயீத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கிட்ட கூட மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, அப்போ அவங்கள கலீஃபாவா இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து கேட்கிறாங்க, சயீத் பின் ஆமீர் ஃபஜருக்கு போனார்னா வர மாட்டிருக்காரு, வாரத்துல ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டிருக்காரு, எங்களோட சபையில உட்கார்ந்துட்டே இருக்கும்போது மயக்கம் அடிச்சு விழுந்துடுறாரு, என்னன்னு கேளுங்கன்ட்டு ஒவ்வொரு கேள்வியா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படும் போது சொன்னாங்க, எனக்கும் ரப்புக்கும் உள்ளது, நீங்க அமீருல் முஃமினீனா இல்லனா நான் உங்களுக்கு இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி இருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. ஒவ்வொரு அமலும் அப்படிப்பட்ட அமல். சயீத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் நீங்க வரமாட்டீங்க வாரத்துல ஒரு நாள்? அவங்க சொல்றாங்க, என்கிட்ட ஒரே ஒரு ஆடை தான் இருக்கு, நான் போட்டிருக்கேனே இந்த ஆடை மட்டும் தான் இருக்கு, வேற ஆடை கிடையாது. இதை எப்போ நான் துவைச்சு போடுவேனோ, இது காஞ்சதுக்கு அப்புறம் தான் போட்டு வர முடியும், வர முடியாது. ஏன் ஃபஜருக்கு அப்புறம் போறீங்களா, லேட்டா வரீங்களா? ஏன்? அவங்க சொல்றாங்க, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, என் மனைவிக்கால பெட்டால ஏந்திக்க முடியாது, என் மனைவிக்கு செய்ய வேண்டிய பணிவிடை செய்வேன், என் பிள்ளைகளுக்கு என் மனைவிக்கு என்ன சாப்பாடு தேவையோ செய்வேன், வீட்டோட வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வர்றதுக்காக தான் நான் ஃபஜருக்கு அப்புறம் வர்றதில்லை, வீட்டுக்கு போயிட்டேனா அப்படின்றாங்க. சரி, நீங்க மஜ்லிஸ்ல உட்கார்ந்துட்டே இருக்கும் போது மயக்க அடிச்சு விழுந்துறீங்களாமே என்ன அப்படின்ட்டு. அப்ப சொல்றாங்க, எப்பெல்லாம் எனக்கு குபைப் பின் ஆதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மரணம் என் கண்ணு முன்னாடி வந்ததோ, என்ன எப்பெல்லாம் குபைப் பின் ஆதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மரணம் எனக்கு நினைவு வருதோ அப்போ நான் மைக்கு குடிச்சிட்டு வந்துருவேன். எதுக்காக நான் அப்போ சொல்லனா இப்போ சொல்றேன் பாருங்க. குபைப் பின் ஆதி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி மரணிக்கப்பட்டாங்க, எப்படி கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஈட்டியால எப்போ இதை சொல்லி முடிச்சிடுறாங்களோ அப்போ அவங்க கிட்ட ஈட்டியால குத்தப்படுது, வாளுகளால வெட்டப்படுது, இத்தனை வெட்டுகள் இத்தனை குத்துகள், கொஞ்சம் கூட அவங்க பயப்படல. குபைப் பின் ஆதி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா அல்லாஹ் இவங்களை மொத்தமா பழி வாங்கிடாத, தனித்தனியா பழி வாங்க. யக்கீன், ஈமான் இது இருந்தது, இஸ்லாம் இருந்தது. நம்ம கிட்ட என்ன இல்ல? யக்கீன் இல்ல, ஈமான் இல்ல, இஸ்லாம் இல்ல. அதனால காஃபிர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வோட தூதர் பாருங்க, ஒரு நாள் வரும் காஃபிர்கள் உங்க மேல உணவு தட்டு பாயிற மாதிரி பாய்வாங்க அப்படின்ட்டு. அந்த காலம் தான் இது. நம்ம எண்ணிக்கையில குறைவா இருக்கோமா? கிடையாது. என்ன இல்ல நம்ம கிட்ட? இஸ்லாம் இல்ல. வஹன் வந்துருச்சு. ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மவுத். நமக்கு என்ன ஆயிடுச்சு? இந்த உலகத்தோட ஆசைகள் இச்சைகள் அதிகமா வந்துருச்சு. அதனால மௌத்த கண்டா பயமா இருக்கு.
இப்படி மாறிட்டோம். ரொம்ப அதிகமா சஹாபாக்களோட வாழ்க்கை வரலாறு படிக்கணும். அதன் பிரகாரம் வாழ்றதுக்கு நம்ம முயற்சியில கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் நம்மளை போல மனிதர்கள் தானே. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட அவங்களோட கால் தடத்தை எப்படி பின்பற்றினாங்க, சாப்பிடும் போது, உட்காரும் போது பாருங்க, சிறுநீர் கழிக்கும் போது யார ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தாங்க, எப்படி சாப்பிட்டாங்க, எத்தனை விரல்கள் யூஸ் பண்ணாங்க, சிறுநீர் கழிக்கும் போது என்ன சொல்லிட்டு போனாங்க, என்ன கழி, எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பின்பற்றணும் அப்படின்னா நம்ம பாருங்க எப்படிப்பட்ட நேரம் மார்க்கத்தை.